அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்எம்எம்எஸ்ல மேட் மனத்திறன் தேர்வு வினாக்களும் விடைகளும். மாணவர்களே, இன்னைக்கு பார்த்தாலும் அதே போலதான் படங்களை கொடுத்து எப்படி குழப்ப போறோம். படங்கள்ல தான் கொஸ்டின். ஏன்னா கணக்காக கொடுக்கும்போது கூட பசங்க எப்படியோ எழுதிடுறாங்க. ஆனா இந்த படங்களை பார்த்தா அப்படியே தலை சுத்துது அவங்களுக்கு. போன வீடியோல கூட பார்த்துருப்பீங்க, ஹரிபிரகாஷ்னு ஒரு தம்பி வந்து அவ்வளோ அழகா முதல்ல குழம்புனாரு. அப்புறம் புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் எளிமையான விடையே சொல்லிட்டாங்க. அது போலதான் இப்ப நேற்று ஒரு பாயை கூப்பிட்டோம், இன்னைக்கு ஒரு கேர்ளை கூப்பிடலாம். அம்மா வாங்க. நீங்க உங்களுக்கு இந்த பிக்சர்ஸை பார்க்கும்போது என்ன தோணுது? இதுல ஏ பி சி டி இருக்கு. இதுல டில கொஸ்டின் மார்க். இந்த கொஸ்டின் மார்க்ல என்ன படம் வரும்ன்ற ஆன்சர்ஸ் கீழே இருக்கு. முதல்ல உங்களுக்கு இந்த படத்தை பார்த்து என்ன புரியுது அதை சொல்லுங்க. ஆன்சர் எது வரும், ஏன், காரணம் எல்லாத்தையும் நீங்க இப்ப இங்க வந்து சொல்ல போறீங்க. ஓகேங்களா? கொஞ்சம் கிட்ட வாங்க. இப்ப இந்த படம் உங்களுக்கு புரியுதா?
புரியுது.
என்ன இருக்கு அந்த படத்துல?
இதுல ஒரு அரை வட்டம் இருக்கு. இதுல அரை வட்டம் அரை வட்டமும் சேர்ந்து
வெரி குட். முதல்ல என்ன இருக்கு? செமி சர்க்கிள், அதான் அரை வட்டம். English medium students semi circle சொல்லுவீங்க. இது என்ன சொல்லலாம் தமிழ்ல? அரை வட்டம். அடுத்ததுமா
இது வந்து அரை வட்டமும் அரை வட்டமும் சேர்ந்து சர்க்கிளா இருக்கு.
சேர்ந்து ஒரு முழு வட்டமா இருக்கு. Very good. அடுத்தது
ஆனா நம்ம கிட்ட அவன் குழப்பி டிஃப்ரெண்டா கொடுத்துருக்கான். இது வந்து தனியா, இது வந்து தனியா கொடுத்துருக்கான். இதுக்கு ஏத்த மாதிரி நம்ம கண்டுபிடிக்க போறோம்.
சரி, இது ரெண்டும் ஒரு படமா கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த படத்துக்கு ஏத்த மாதிரி யோசிக்க போறேன். யோசிச்சு எது விடையா இருக்கும், அந்த விடைக்கான காரணத்தை சொல்லுங்க பார்ப்போம். உங்களுடைய ஆங்கிள் எது விடை?
எனக்கு தெரிஞ்சு த்ரீயா இருக்கும்.
த்ரீயா இருக்குமா?
ம்.
சரி, இப்ப இந்த பொண்ணு வந்து என்ன சொல்லியிருக்க பாத்தீங்களா? உங்ககிட்ட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், உங்ககிட்ட சொன்ன மாதிரியே தான் ஏற்கனவே குழந்தைங்களை குழப்பற மாதிரி இரண்டு விடைகள் இருக்கும். அதுல இந்த பொண்ணு இன்னைக்கு தப்பா சொல்லியிருக்கு. அதை நம்ம இப்ப முறைப்படுத்திக்கலாமா? இப்ப அந்த பொண்ணையும் கரெக்டா சொல்ற மாதிரி பண்ணலாமா? வாங்க. இப்ப இந்த அரை வட்டம் இருக்கிறது, செமி சர்க்கிள். செமி சர்க்கிள்ல இருந்து முழு சர்க்கிள் இருக்கு, ஃபுல் சர்க்கிள் இருக்கு. ஆனா பிக்சர் எங்க இருக்குன்னு பாருங்க, அதுல எங்க ஷேர் பண்ணிருக்குன்னு பாருங்க. எங்க ஷேர் பண்ணிருக்கு? அப்பர் சைட்லயா டவுன் டவுன் சைட்லயா?
Upper
Upper side. Okay. இப்ப இதே மாதிரி பிக்சர் இப்படி இருக்கு. இப்ப இங்க இருக்கிற செமி சர்க்கிள இப்படி இப்படி வரைஞ்சிருக்காங்க, புரியுதுங்களா?
ம்.
இப்படி இருக்கிற சர்க்கிள அப்படியே ரொட்டேஷன் இப்படி யோசிங்க. அப்ப இந்த படத்தை இப்படி வச்சீங்கன்னா எப்படி வரும்ன்றத வருன்றத மட்டும் வரைங்க பார்ப்போம். சும்மா உங்களுடைய கற்பனையில இந்த செமி சர்க்கிளை இப்படி வரைஞ்சிருக்காங்க, கரெக்டுங்களா?
ம்.
இப்ப இந்த படத்தை அதுக்கேற்ற மாதிரி ரொட்டேஷன் பண்ணி வரைங்க பார்ப்போம். Very good. Straight. இல்லம்மா, நான் என்ன சொல்றேன், நீங்க இப்ப இந்த படம் இருக்கு இல்லையா, இந்த சர்க்கிள் இப்படி இருக்கு, இத அப்படியே இந்த ஆங்கிள் வரைஞ்சிருக்காங்க பாருங்க.
ம். ம்.
இப்ப அந்த மாதிரி இந்த படத்தை எப்படி வரைவீங்க?
Very good, very good, very good. அடுத்தது அதே மாதிரி மேல போட்டுருங்க. மேல ஒரு எம். வெரி குட், போட்டீங்க. Very good. இப்ப அடுத்தது இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஷேடிங் எங்க இருக்கு?
மேல.
அப்ப நம்ம இங்கேயும் எதுலதான் போடணும்?
மேல.
அப்பர் சைடு போடுங்க. வரைஞ்சாச்சா? இப்ப சொல்லுங்கம்மா, உங்களுக்கு எது ஆன்சர் கரெக்டா வருது?
Four.
Four. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவங்க என்ன சொன்னாங்க? த்ரீ தான் கரெக்ட், த்ரீ தான் கரெக்ட்னாங்க. ஆனா கொஞ்சம் மூளையை யூஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் ஆழமா போனாதான் ஆஹா விடை என்னதுதான் ரைட்டு, ஃபோர் தான் ரைட்டு. அப்ப இதுலதான் மார்க் போகும். இப்ப இந்த பொண்ணு வந்து இவ்வளவு கிட்டக்க போய் கண்டுபிடிச்சிருக்கு, இதெல்லாம் யோசிச்சிருக்கு. ஆனா அந்த ஷேடிங் பாயிண்ட் தெரியல, கீழே வரும்ட்டு த்ரீ தான் ஆன்சர்னு சொல்லிக்கிட்டு உள்ள இருந்திருக்கு. அப்ப த்ரீன்னு சொன்னா கண்டிப்பா இந்த மார்க் கிடைக்குமா? கிடைக்காது. அதனாலதான் ஒரு விடைய சரியான கரெக்டான பாயிண்ட் வர வரைக்கும் அதை விடக்கூடாது. ஓகேங்களா? நீங்க இந்த படம் எப்படி இருக்கு, இது எப்படி மாறி இருக்கு, எங்க ஷேடிங் ஆயிருக்கு, இவ்வளத்தையும் கண்டுபிடிக்கணும். இப்ப இந்த த்ரீல பாத்தீங்கன்னா டவுன்ல ஷேர் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலா இது எங்க தான் ஷேர் பண்ணிருக்கணும்?
மேல.
அப்பர் சைட்ல. இப்போ உங்களுக்கு இது புரியுதுங்களாமா? அப்ப டின்ற படத்துக்கான விடை எது சரியான விடை?
Four. Four.
Four. இப்ப ஓஎம்ஆர் ஷீட்ல எப்படி இருக்கும், அதை நீங்க எப்படி ஷேர் பண்ணுவீங்க? நீங்களே வரைஞ்சு காட்டுங்க. Question number eighty one, two three four. இந்த ஃபோர்ல கொஸ்டின் நம்பர் இங்க எயிட்டி ஒன் போடுங்க. ஓஎம்ஆர் ஷீட்ல எப்படி ஷேர் பண்ணுவீங்க? எந்த ஆன்சர் கரெக்ட் இதுல?
Four.
Four. அப்ப அந்த ஃபோரை போய் என்ன பண்ணணும்? ஷேர் பண்ணணும். ஆனா இங்க ரவுண்டா இருக்காது, ஓவல் ஷேப், இந்த மாதிரி ஷேப்ல இருக்கும். ஓகே, வெரி குட். இந்த ஷேப்ல வரும். ஓகேங்களா? உங்க ஓஎம்ஆர் ஷீட்ல இந்த ஷேப்ல வரும். ஓகே, வெரி குட். இந்த பொண்ணு கிளாப் தட்டிடுங்க.